நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மதன் அசோக் குமாரிடம் கேட்கலாம். மதன் அசோக் குமார், போதைப் பொருள் கடத்தியவரை கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அவரின் விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம். இது தொடர்பாக வேறு என்ன மாதிரியான நடவடிக்கைகளை காவல்துறையினர் எடுத்து வருகிறார்கள் சொல்லுங்க.
வணக்கம் மோகன்ராஜ். பெரியகுளத்தில் காவல்துறையினர் வாகன சோதனையின் போது வாகனத்தில் கஞ்சா மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் கடத்தியது கண்டுபிடிக்கப்பட்டு பறிமுதல், இருவர் கைது, காவல்துறையினர் விசாரணை. தேனி மாவட்டம் பெரியகுளம் காவல்துறையினர் எண்டப்புளி பைபாஸ் சாலையில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது சந்தேகத்திற்கிடமான வாகன சோதனை மேற்கொண்டிருந்த போதும் அந்த வழியாக கேரளா பதிவெண் கொண்ட காரை தடுத்து நிறுத்தி சோதனை மேற்கொண்ட போது இதில் பயணம் செய்த கொடைக்கானலைச் சேர்ந்த ஆரிப் மற்றும் விகாஸ் ஷியாம் அவர்களிடம் விசாரணை மேற்கொண்ட போது முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்ததில் சந்தேகமடைந்த காவல்துறையினர் அவர்களிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தியதில் அவர்கள் வந்த வாகனத்தில் அரசால் தடை செய்யப்பட்ட 1/4 கிலோ கஞ்சா, பல ஆயிரம் ரூபாய் மதிப்பிலான மொத்த மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் பறிமுதல் செய்துள்ளதுடன் இருவரையும் கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இவர்கள் இருவருக்கும் கஞ்சா, விலை உயர்ந்த போதைப் பொருளான மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் எங்கிருந்து கிடைக்கிறது, யாருக்காக கடத்தி வரப்பட்டது என்பது குறித்து பல்வேறு கோணங்களில் காவல்துறை துரித விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். விலை உயர்ந்த போதைப் பொருள் தேனி மாவட்டத்திற்கு பல்வேறு இடங்களில் இருந்து கடத்தி வரப்படுவதால் காவல்துறையினர் கைது செய்து குற்றவாளிகளிடம் துரித விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதேபோல தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி பகுதியில் 22 கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் 3 பேர் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இருவர் தலைமறைவாகியுள்ளனர். மோகன்ராஜ்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மதன் அசோக் குமார்.